துவாக்களை பொறுத்தவரையில அடிப்படையில நீங்க குர்ஆன்ல வர துவாக்களாக இருந்தாலும் சரி, ஹதீஸ்ல வர துவாக்களாக இருந்தாலும் எப்படி ரசூலுல்லாஹ் சொல்லி தந்தாங்களோ அப்படிதான் நம்ம என்ன செய்யணும், மொழிய வேண்டும். தனிமையாக இருந்தாலும் சரி, பன்மையாக இருந்தாலும் சரி. உதாரணமாக எடுத்துக்கொள்ளுங்க, ஒருவர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூங்குற துவா பத்தி சொல்லி கொடுக்கணும், உங்களுக்கு ஏற்கனவே சொன்ன துவா தான் அது, நீங்க கேட்டிருப்பீங்க அந்த சம்பவம், அதுக்காக நான் சொல்றேன். அல்லாஹும்ம அஸ்லம்து நஃப்ஸி இலைக் வஃபவல்து அம்ரி இலைக் வவஜஹது வஜ்ஹி இலைக் வல்ஜஅது ظஹ்ரி இலைக் ரக்பத்தன் வரஹ்பத்தன் இலைக் லா மல்ஜஅ வலா மன்ஜஅ மின்க இல்லா இலைக் ஆமன்து பிகிதாபிக அல்லதி அன்ஸல்த வ பிநபியிக அல்லதி அர்சல்த வ பிநபியிக அல்லதி அர்சல்த. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் படிச்சு கொடுத்தாங்க. அப்ப ஒரு ஆள் வந்து ரசூல்னு சொன்னா என்ன, நபின்னு சொல்றதை விட ரசூலுல்லாஹ் வந்து வ பிநபியிக அல்லதி அர்சல்த படிச்சு கொடுத்தாங்க. இவர் வபி ரசூலிக அல்லதி அர்சல்த என்று சொன்னார், நபியை ரசூலாக்குனார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோவப்பட்டாங்க. அதான் நபி நான் சொல்லி தந்த வார்த்தைன்னு நீ கேட்கணும், நீங்க நினைச்ச மாதிரி என்ன தரஜா கூட்ட வேண்டிய அவசியம் இல்லை என்று சொல்லி ரசூலா கண்டிச்சு நாங்க பார்க்கிறோம். அதே நேரம் வந்து பொதுவாக நம்ம தக்பீர் கட்டி தனியே தொழுகிற நேரம் ஈயாக்க நஅபுது, நான் உங்க உன்னையே நாங்கள் வணங்குகிறோம், சரியா ஆபுதுன்னா வரும், வையா கஸ்தைன்னு தான் வரும். அப்ப எனவே குர்ஆன்ல எப்படி வருதோ அப்படி தான் நம்ம ஓதணும், ஹதீஸ்ல எப்படி வருதோ அப்படி தான் நம்ம என்ன செய்யணும். சில ஆட்கள் இந்த மையத்துவா ஓதுற நேரம் அதிகமான ஆட்களுக்கு அல்லாஹ் மக்ஃபிர் லஹும் வர்ஹம்ஹும் வஆஃபிஹிம் வஅஃபு அன்ஹும் அப்படியெல்லாம் மாத்தவே கூடாது. பெண்ணுக்கு அல்லாஹ் மக்ஃபிர் லஹா வர்ஹம்ஹா வஆஃபியா வஅஃபு அன்ஹா அப்படி ஓதுறாங்க. அது மையித், ஆண் பெண் என்பது எல் மௌத்தாகனா மையித். அல்லாஹ் மக்ஃபிர் ரசூலுல்லாஹ் காலத்துல ஆண்களும் வஃபாத் ஆகிறாங்க, பெண்களும் வஃபாத் ஆகிறாங்க. பன்மையில ஒரு யுத்த காலத்துல எழுபது எண்பது பேர் வஃபாத் ஆகிறாங்க. எல்லாத்துக்கும் ரசூல் அல்லாஹ் மக்ஃபிர் லஹு வர்ஹம்ஹு.
அதாவது துவா கிதாப்ல பெண்களுக்கு இப்படி மாத்திங்கன்னு எழுதுறாங்க.
ஆஹ் அப்படி அதான் பிரச்சனை. பெண்களுக்கு இப்படி பன்மையாக வந்து அப்படி அப்படின்னு சொல்லி எல்லா துவாவையும் மாத்த போனா கடைசியில அஸ்ஸலாமு அலைக்கும் உங்கள் எல்லோருக்கும் சாந்தி உண்டாகட்டும், பெண்களாக இருந்தா அஸ்ஸலாமு அலைக்கும்னு. சில நேரத்துல பெண்களுக்கு ஜஸா கில்லா ஹைரா, பெண்கள் பெண்களுக்கு சொல்லுவேன் ஜஸா கில்லா ஹைரா, அப்படி அல்ல, ஜஸாக்கல்லா ஆண்களோ பெண்களோ ஜஸாக்கல்லா ஹைரா. அஸ்ஸலாமு அலைக்கும் உங்களுக்கு, அப்ப ஆண்களோ பெண்களோ, பெண்களுக்குன்னா அலைக்குன்னு வரும், அவ்வளவுதான். அப்ப இந்த லமீர் அந்த அந்த க ஹு அதை மாத்துறது என்பது கூடாது. நான் சொல்லுது. சிலவங்க அதை அனுமதிப்பாங்க, ஆனால் அதுக்கு நியாயமான காரணிகள் நாங்க பார்க்க இல்லை. சில அறிஞர்களும் சொல்றாங்க அப்படி மாத்தலாம் அப்படின்ட்டு. அப்படி மாத்த போனா கடைசியில குர்ஆன் எல்லாம் மாத்த வேண்டி வரும். தனியா ஓதுனா தனியா, கூட்டா ஓதுனா கூட்டா, அவ்வளவுதான். ஹைர். அது மாதிரி ஒவ்வொரு துவாக்களையும் எடுத்துக்கொண்டால் பொதுவாக ஆண்களை மையப்படுத்த வந்திருக்குது. அப்போ ஒருமையா வந்தா ஒருமை, பன்மையா வந்தா பன்மை, ஆண்களை மையப்படுத்தி வந்த ஆண் எல்லாமே அந்த வந்திருக்கக்கூடிய அந்த சொல்லை வச்சு தான் நம்ம என்ன செய்யணும், மொழிய வேண்டும். ஹைர். பொதுவாக குர்ஆன்ல நம்ம பார்க்கிறோம்.